வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாடசாலைகள் நடைபெறுமா இல்லையா? குழப்பத்தில் மாணவர்கள், பெற்றோர். இந்த வருடம் அரச ஊழியர்களுக்கு வேதன அதிகரிப்பு இல்லை, ஜனாதிபதி திட்டவட்டம். உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். இறுதியாக வைத்தியர் அர்ஜுனா கூறியது வைரலாகும் காணொளி. ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பினை ரணில் ராஜபக்ஷ அரசாங்கம் பிரிக்க முயல்கின்றது, எழுந்தது குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டுக்களை ஆதாரத்துடன் நிரூபியுங்கள், கருணாவிற்கு வியாழேந்திரன் பதிலடி. கொழும்பு நோக்கி படையெடுக்கும் தோட்ட தொழிலாளர்கள் பாரிய போராட்டத்திற்கு அழைப்பு. இந்தோனேஷியாவில் நிலச்சரிவு, 11 பேர் பலி.
ப்ளூ ஓஷன் இலங்கையின் முன்னணி அடுக்குமாடி குடியிருப்புகள். Blue Ocean Group of Companies, leading the way to the future.
அரச ஊழியர் சங்க பணி பகிஷ்கரிப்புடன் இன்று ஆசிரியர் சுயயின வேலைநிறுத்த போராட்டமும் முன்னெடுக்கப்படவுள்ளதாக பல ஆசிரியர் சங்கங்கள் அறிவித்திருந்தன. இதனால் நாடு முழுவதும் பாடசாலை கல்வி தடைபடும் என்று ஆசிரியர் சங்கங்கள் எச்சரித்துள்ளன. எனினும் இன்று நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து பாடசாலைகளும் வழமை போன்று திறக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இவ்வாறு ஆசிரியர்கள் சுயயின விடுமுறை போராட்டம் பாடசாலைகள் நடைபெறாது என்று அறிவிக்க கல்வி அமைச்சு வழமை போன்று பாடசாலைகள் இடம்பெறும் என்று அறிவித்துள்ள நிலையில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர் குழப்பத்தில் உள்ளார்கள். இதேவேளை தொழிற்சங்க நடவடிக்கைக்கு இணையாக தமது வேதன பிரச்சினைக்கு தீர்வு கோரி இன்று நாடளாவிய ரீதியாக ஆசிரியர் அதிபர்கள் சுகயின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவே ஆசிரியர் சங்கத்தின் பிரதான செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அரசு சேவையில் ஈடுபடும் 200 தொழிற்சங்கங்கள் நேற்று முற்பகல் ஆரம்பித்த சுகயின விடுமுறை போராட்டம் வெற்றியளித்துள்ளதாகவே அரசு மற்றும் மாகாண அரசு சேவை தொழிற்சங்க ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த சுயயின விடுமுறை போராட்டம் காரணமாக பல சேவைகள் ஸ்தம்பித்துள்ளதாக அந்த ஒன்றியத்தின் பேச்சாளர் ஒருவர் கூறியுள்ளார். அடிப்படை வேதனத்தை 20,000 ரூபாவினால் அதிகரித்தல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி அரசு சேவையில் ஈடுபடும் 200 தொழிற்சங்கங்கள் சுயயின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்தன. அரசு முகாமைத்துவ சேவைக்கு உட்பட்ட சகல தொழிற்சங்கங்கள், அபிவிருத்தி அதிகாரிகள், சேவைக்குட்பட்ட தொழிற்சங்கங்கள் உள்ளிட்ட பல தொழிற்சங்கங்கள் இந்த சுயயின விடுமுறை போராட்டத்திற்கு ஆதரவளித்தமை குறிப்பிடத்தக்கது.
தற்போதுள்ள பாதட்டின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியின் ஊடாக இந்த வருடம் அரச ஊழியர்களுக்கான வேதன அதிகரிப்பை வழங்க முடியாது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தற்போது பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள அரசு சேவை தொழிற்சங்கங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அரசு சேவையில் நிலவும் வேதன முரண்பாடு தொடர்பில் ஆராய நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு அடுத்த வருடத்திற்கான பாதீட்டில் அரச ஊழியர்களின் வேதனம் குறித்து மீளாய்வு செய்ய எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாம் உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பான மக்களின் வாய்மூல கருத்து கோரல்கள் இடம்பெறவுள்ளது. இதற்கமைய இன்று இடம்பெறவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்று முற்பகல் 9 மணி முதல் பிற்பகல் 4:30 வரை பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தில் இந்த கருத்து கோரல்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளதாக அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக எழுத்து மூல கருத்து கோரல்கள் நேற்றுடன் நிறைவு பெற்றமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்திஜகர் வைத்தியர் அர்ஜுனா நேற்று மதியம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை விட்டு 2 நாட்கள் தற்காலிகமாக வெளியேறி கொழும்பிற்கு சென்றுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம் கடந்த சில நாட்களாக பெரும் பூதாகாரமாக வெடித்திருந்தது. இந்நிலையில் ஒருபுறம் மக்கள் போராட்டம் இடம்பெற மறுபுறம் பதில் வைத்திய அத்திஜகரை வெளியேற்றுவதற்கான காய் நகர்த்தல்கள் இடம்பெற்றது. இந்நிலையில் பதில் வைத்திய அத்திஜகரை பேச்சுவார்த்தைக்காக கொழும்பிற்கு அழைத்திருக்கின்ற நிலையில் 2 நாள் விடுமுறையில் கொழும்பிற்கு சென்று மீண்டு வருவேன் என்று மக்களிடம் வாக்குறுதி அளித்துள்ளார். இது தொடர்பாக பதில் வைத்திய அத்திஜகர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா கருத்து தெரிவிக்கையில்,
அப்போ என்ன உண்மையாவே பாசமண்டா ஒரு நிமிஷம் எனக்கு கதைக்க விடுங்க. அடே, நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாண தமிழன், சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகிறதுக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்க, சரிதானே? நான் அது என்ற உயிர் போனாலும் மறக்க மாட்டேன். எனக்கு இப்ப அங்க பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லியிருக்கணும், இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும், சரிதானே? அப்ப இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கணும், அங்க கதைச்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரம்னு சொல்லியிருக்கணும். அப்போ சரிதானே? இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலைன்னு சொன்னா என்னால இதை வின் பண்ண இயலாது, சரிதானே? சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்த நான் ஒருத்தரை கூட சாவிடையில. ஆனா 25 டாக்டர்ஸும் பீடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்க நின்றவே செத்தா என்ன பிரச்சனை கூடுமாண்டு நான் ஜோதினா எந்த கையால ஒருத்தரும் சாகக்கூடாது. 3 நாள் நான் சாப்பிடவா தான் பார்த்தேன். நான் உண்மையாவே இல்லை உங்களுக்கு அன்பு இருந்தேன்டா எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதைச்சவர். அப்போ நாங்களும் தொழில் செய்கிறோம், பப்ளிக்கும் பாவம். இது உண்மையாவே பேருந்து ஒரு பிரச்சனை ஆயினாடா ஒன்றில் உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும் அல்லது அவைக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ்ன்றது எங்கள ஒரு ஆக்கள் தானே, சரிதானே? சாதாரண மனுஷர் தானே. நான் யூனிஃபார்ம் போட்டு நிற்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்கோ. போலீஸ் சொல்றது என்னன்னு சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு பார்லிமெண்ட்ல போய் கதைச்சிட்டு வாங்கோ டாக்டர்னு சொல்லி அங்கேயும் என்னோட எல்லாருமே கதைச்சு, நான் பெரியாக்கள், நான் பேர் சொல்லல. அங்க வாங்கோ, இப்ப பார்லிமெண்ட்ல கதைப்பட்டு கொண்டு இந்த விஷயம், அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம். ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றையோடு சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன், சரிதானே? அது வேற. நான் போய் பார்லிமெண்ட் இப்போ அப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். விளங்குதா உங்களுக்கு? நீங்கள் நிக்கிறீர்கள் தானேடா, நீங்கள் நிக்கிறீர்கள் தானே, என்ன கொண்டு விட மாட்டீங்களே வவுனியாக்காங்களே.
1700 ரூபாய் சம்பள உயர்வு கோரி கொழும்பு பம்பலப்பட்டி நோக்கி பஸ் ஏறி படையெடுக்கும் தோட்ட தொழிலாளர்கள் பாரிய போராட்டம் ஒன்றை நடத்தவுள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த போராட்டம் பம்பலப்பட்டியில் அமைந்துள்ள பெருந்தோட்ட துறைமார் சங்கத்தின் தலைமை காரியாலயத்திற்கு முன் இடம்பெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஒழுங்கு செய்துள்ளதாக காங்கிரசின் தோட்ட கமிட்டி தலைவர் தெரிவித்தார். அதே நேரம் இந்த போராட்டம் 1700 ரூபாய் சம்பள உயர்வு தொடர்பில் பெருந்தோட்ட துறைமார் சங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு இந்த போராட்டத்தில் நுவரெலியா மாவட்டத்தைச் சேர்ந்த தோட்ட தொழிலாளர்கள், தோட்ட கமிட்டிகள் என்று பலரும் கலந்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் கட்சிகளை பிரித்தாளுதல் போன்று ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பினையும் பிரித்தாளும் தந்திரம் மூலம் பிரிக்கப்படுகின்றது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு ஆசிரியர்கள் சுயயின விடுமுறை போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவிப்பதன் ஊடாக சிங்கள பகுதி மக்களுக்கு ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தினை கொண்டுவர எதிர்பார்ப்பதாக இலங்கை ஆசிரியர் சங்க கல்முனை கல்வி வலய இணைப்பாளர் AMM Sahir தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
கடந்த மாதம் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு கொழும்பில் நடத்திய சாத்வீக போராட்டத்தில் இந்த ரணில் ராஜபக்ஷ அரசு நடத்திய மோசமான தாக்குதலையும் கண்ணீர் புகை தாக்குதலையும் கண்டித்து கடந்த அதற்கு அடுத்த நாள் 27ஆம் திகதியும் நாங்கள் சுகயின விடுமுறை போராட்டத்தை மேற்கொண்டிருந்தோம். 26, 27 2 நாட்கள் சுகயின விடுமுறை போராட்டம் நாடு முழுவதும் அல்லாமல் வடக்கு கிழக்கிலும் பாரிய வெற்றியை அளித்திருந்தது. ஜனாதிபதிக்கு தெரியாது என நினைக்கின்றேன். அண்மையில் அவர் வடக்கு கிழக்கில் உள்ள ஆசிரியர்கள் சுகயின விடுமுறை போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை, சிங்கள பகுதிகளில் மட்டுமே இந்த போராட்டம் நடைபெற்றதாக குறிப்பிட்டிருந்தார். வடகிழக்கிலும் பாரிய வெற்றியை அந்த போராட்டம் பெற்றிருந்தது. அதேபோல் நான் ஆசிரியர்களிடம் கேட்டுக்கொள்வது, 9ஆம் திகதி அந்த போராட்டத்தை தொடர்ந்து சுகயின விடுமுறை போராட்டமாக ஏற்கனவே நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பை போன்று 9ஆம் தேதி உங்களுடைய ஒத்துழைப்பை அதிபர் ஆசிரியர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள் அனைவரும் வழங்க வேண்டும். எங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் நிறைவேற்று தர உத்தியோகத்தர்களுக்கு 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்கி இருக்கின்றது. உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், 94ஆம் ஆண்டு இதே நிறைவேற்று தர உத்தியோகத்தர்களுக்கு சமனான சேவையை கொண்டதாக ஆசிரியர்களின் தொழில் காணப்பட்டது.
எங்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் முன் அவற்றை தீர விசாரித்து ஆதாரத்துடன் நிரூபிக்குமாறு ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்தார். மட்டக்களப்பில் தொடரும் வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டத்தை ராஜாங்க அமைச்சர் நேற்று நேரில் சென்று பார்வையிட்டார். இதன்போது ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் என்னென்றால், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதுதான் மெய். ஆகவே யாரும் யாரையும் எழுந்தமாறாக குற்றங்களை சுமத்தலாம். அதே அவர்களுடைய ஒரு தூரநோக்கற்ற பார்வையை காட்டுவதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆகவே யாரும் எந்த குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்க முதல் அதை ஆதாரத்தோடு நிரூபிக்க வேண்டும். அதை தீர விசாரித்து ஆதாரத்தோடு நிரூபிக்கும் பொழுதுதான் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே என்னை பொறுத்தளவிற்கு நான் தொடர்ச்சியாக 10 வருஷமாக இந்த மாவட்டத்திலே ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்றேன். என்னுடைய மனச்சாட்சிக்கும் என்னுடைய நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முற்போக்கு தமிழர் கழகத்தை பொறுத்தளவிற்கும் நாங்கள் மிகவும் உள சுத்தியோடு உள தூய்மையோடு தான் எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறோம். இவ்வாறான ஒரு கீழ்த்தரமான அநாகரிகமான செயற்பாடுகளை நாங்கள் ஒருபோதும் ஈடுபட்டதும் இல்லை, ஈடுபடப் போவதும் இல்லை.
சீன அரசின் பொருத்து வீட்டு திட்டம் வடக்கு கிழக்கு மீனவர்களுக்கு வேண்டாம் என்றும் நிரந்தர வீட்டு திட்டத்தினை மீனவர்களுக்கு வழங்குமாறும் யாழ் சுழிபுரம் அலைமகள் கடற்தொழிலாளர் கிராமிய கூட்டுறவு அமைப்பின் சிரேஷ்ட உறுப்பினர் கனகசபை ரவீந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் சுழிபுரத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றினை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
சபை ரவீந்திரன், அலைமகள் சுழிபுரம் அலைமகள் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்திலிருந்து கதைக்கிறோம். என்னென்றா எங்களுக்கு முக்கிய பிரச்சனை என்னென்றா, இப்போ வீட்டு திட்டம், சீனா வீட்டு திட்டம், அதாவது சீனா வீட்டு திட்டம் இன்றைக்கு வந்திருக்குது. அதை பற்றி நாங்கள் ஆராய்ஞ்சு கொண்டிருக்கிறோம். அப்போ அது எங்களுக்கு பொருத்து வீட்டு திட்டம் அது எங்களுக்கு உகந்ததல்ல. நாங்கள் கடற்கரையை அண்டி தான் நாங்கள் இருக்கிறோம். அது ஒரு சூறாவளி காற்றாலேயும் அது போட்டு அடுத்த நாளும் பாழடைஞ்சு கொண்டு போகும். அப்போ எங்களுக்கு நிரந்தரமான கல் வீட்டு திட்டம் தான் எங்களுக்கு வேணும். என்ற மக்கள் எல்லா பக்கத்தாலேயும் இன்றைக்கு யுத்தத்தாலேயும் பாதிக்கப்பட்டிருக்கணும், இந்திய இழுவப்படகாலையும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கணும், எல்லா பக்கத்தாலையும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கணும். அப்போ நாங்கள் என்னென்னா மக்களுக்கு நாங்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் தரமான ஒரு வீட்டு திட்டத்தை தான் பெற்றுக் கொடுக்கணும். அப்போ அந்த தரமான வீட்டு திட்டத்தை பெற்றுக் கொடுக்க மக்களும் அதை பிரயோசனப்படுத்தணும். அப்போ நாங்கள் கடந்த காலங்களில் அரசியல் வந்திருக்கு. அப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முழுமையாக வந்து சேரையில்லை. அதை பற்றி இவ்வளோ பேர் லாபம் அடைஞ்சு கொண்டிருக்கணும், அரசியல் ரீதியாகவும் லாபம் அடைஞ்சு கொண்டிருக்கணும். அது உண்மையில் மக்களுக்கு அது வந்து சேரையில்லை. இப்போவும் அரிசி வந்துருக்கு, அதெல்லாம் தரம் குறைஞ்ச பொருள்கள்லாம் நம்மளுக்கு மக்களுக்கு வந்து கொண்டிருக்குது.
பாக்கு நீரிணையை கடந்து சாதனை படைத்த 13 வயதான திருகோணமலையைச் சேர்ந்த ஹரிஹரன் தன்வந்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களின் ஏற்பாட்டில் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. மார்ச் மாதம் 1ஆம் தேதி பாக்கு நீரிணையை கடந்து சாதனை படைத்த மாணவனை ஜனாதிபதி இவ்வாறு பாராட்டியதுடன் கடலில் நீந்திய அனுபவங்களையும் கேட்டறிந்து கொண்டதாக அவரது பெற்றோர் தெரிவித்தனர். இந்த சந்திப்பில் அனைவரும் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழு மற்றும் போதைப் பொருள் குழு அடுத்த வருடம் டிசம்பர் மாதத்திற்குள் இலங்கையிலிருந்து ஒழிக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்தார். எவ்வாறான அழுத்தங்கள் வந்தாலும் நீதி நடவடிக்கைகளை நிறுத்தப் போவதில்லை என்று தெரிவித்த அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் இந்த பணியை முன்னெடுப்பதாகவும் தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் வெள்ளவாய பிரதேசத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்தோனேஷியா சுலவேசி தீவிலுள்ள தங்கச் சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 11 பேர் உயிரிழந்தனர். நிலச்சரிவில் சிக்கி 45 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அங்கு பெய்து வருகின்ற கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் கூறுகின்றன.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.